வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல் தான். மாவட்ட வாரியா பொறுப்பாளர் நியமிச்சிருக்கிறாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்களுக்கு ஒரு முக்கிய உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறாராம். அதை பத்தி தான் நம்மளுக்கு இந்த வீடியோல தெள்ள தெளிவா பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிமுக வாக்குச்சாவடி கிளை நிர்வாகிகளை தேர்தல் பணியில ஈடுபடுத்த மாவட்ட வாரியா பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்கிறார்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் அதிமுக அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும் வகையில் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் வாக்குச்சாவடி கிளைகள் முழுமையாக அமைக்கப்பட வேண்டும். இதன் நிர்வாகிகள் அனைவரையும் ஆன்லைனில் ஒன்று சேர்த்து அவர்களுக்கான பயிற்சி அளிக்க வேண்டும். தேர்தல் பணியில் அவர்களை முழு வீச்சில் ஈடுபட செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் உட்பட்ட இடங்களில் வசித்து வரும் மக்களிடையே வீடுதோறும் சென்று திமுகவுடைய பொய் வாக்குறுதி மற்றும் திமுக ஆட்சியின் அலங்கோலங்களை எடுத்து சொல்லி மக்கள் நலன் கருதி அதிமுக ஆட்சி காலங்களில் நிறைவேற்றப்பட்ட முத்தான திட்டங்களை விளக்கமாக கொடுத்து அவர்களை தன்வசப்படுத்தணும். பணிகளை முறைப்படுத்தி செயல்படுத்துவதற்காக கட்சி ரீதியிலான ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா மூன்று பேர் மூன்று பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் மாவட்டங்களுக்கு சென்று தங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள பொறுப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுக மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எண்ணம் ஓட்டத்தை மெய்ப்பிக்கும் வகையில தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இவங்கெல்லாம் சேர்ந்து களப்பணி ஆட்டினாதான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும், இந்த விடியா திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆக்ரோஷமான ஒரு எப்படி சொல்றது ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கிறாரு. பார்க்கலாம், இந்த அட்வைஸ் பிரகாரம் அந்த மூன்று பொறுப்பாளர்கள் செயல்படுவார்களா? அவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய அதிமுக உட்கட்சி பூசல்ல மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.